அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ அந்த ஒரு ரெண்டு நாளாக நம்ம கோழி கூண்டு அடைக்காதனால ஒரு கோழி மிஸ்ஸிங், எங்கே போச்சுன்னு தெரியல. நம்ம சின்ன மஞ்சள் இருந்துச்சு பார்த்தீங்களா, சின்ன மஞ்சள் காணவில்லை. எல்லா கோழியும் இருக்குது, அந்த சின்ன மஞ்சள் மட்டும் காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல. எனக்கு என்னமோ நேற்று ஒரு நாள் நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. மற்ற கோழிங்கள்லாம் இருக்குது, இன்றைக்கி தான் அதை காணாங்கிற மாதிரி தெரியுது. நேற்று நான் பார்த்த ஞாபகம் இருக்குது எனக்கு. மீதி எல்லா கோழியும் இருக்குது. குஞ்சுகளும் எல்லாம் பத்திரமா தான் இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஒரு யாரோ ஒருத்தவங்க முட்டை வேறு போட்டிருக்காங்க. இது முட்டை போட்டது யாருன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ அந்த குஞ்சு கோழி எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஆனால் நேற்று சாயங்காலம் நாங்கள் கூண்டு சாத்தலை, எங்கேயும் கவனிக்காமல் விட்டாங்களா, வெளியவே விட்டு எதுவும் பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியலையே. இருந்துச்சுன்னா எல்லாம் இங்கே தான் இருக்கும், எங்கேயும் போகாது. எப்பயும் சேவை கூடயே சுற்றிக்கிட்டு இருக்க வழி தானே அது. எங்கே போச்சு? இல்லை, இவங்க பேட்ச் எல்லாமே இருக்காங்க. இந்த கருப்பு இருக்குது, சின்ன கருப்பு இருக்குது, பெரிய மஞ்சள் இருக்குது, இந்த புதுசாக வாங்கிட்டு வந்த கோழி ரெண்டுமே இருக்குது. ஆனால் இந்த சின்ன மஞ்சள் மட்டும் ஆளை காணவில்லையே. இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. சேவல் இருக்குது, சின்ன கருப்பு இருக்குது, சின்ன மஞ்சள் மட்டும் காணாமே, எங்கே போச்சுன்னு தெரியல. ஆ ஆண்டவனே, ஒரு ஒழுங்காக போயிட்டுருக்கப்ப தான் ஏதாச்சும் ஒன்று ஆயிடுது. எங்கேயும் போய் முட்டை போடுறதுக்கு எங்கேயும் உக்காந்துருக்கா, அதுவும் தெரியல. அதுங்கெல்லாம் போய் அழகாக போய் வெயிலுக்கு அங்கே போய் நின்றுச்சு. நேற்று அடைச்சது யார் அவங்கள்ட்ட கேட்டால் கோழி எண்ணலைங்குவாங்க. என்னடா அது வம்பா போச்சு. இவ்வளோ நாள் நல்லா இருந்துச்சு, அது நல்லா முட்டைக்கு வர தரணுங்க. எனக்கு என்னமோ அதுதான் முட்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டும் காணா. எங்கப்பா போச்சு? சரி, அடடா, ஆக்டிவாக இருக்கிற கோழி. மற்ற கோழியாக இருந்தால் கூட ஏதாச்சும் அசந்துருக்கும், எங்கேயாச்சும் போயிருக்கும்னு சொல்லலாம். அது நல்லா ஆக்டிவாக இருக்கிற கோழி எங்கே தான் போச்சு? வரட்டும், அவன் வரட்டும் கீழே. இது நேற்று முந்தா நேற்றுலாம் இங்கே வேலை செய்கிறவங்க தான் அடைச்சாங்க. அவங்கள்ட்ட கேட்கணும், அடைக்கிறப்ப எத்தனை கோழி இருந்துச்சு என்ன ஏதுன்னு கேட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். ஓ, இவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. பெரிய சேவை இங்கே இருக்குது, சாக்லேட் கலர் கோழி அங்கே இருக்குது, சின்ன சேவை இருக்குது, பெரிய மஞ்சளும் இருக்குது. புது கோழி எங்கப்பா? அத்தே அவ்வளோ காணா. காலையில் அந்த புது பழைய அந்த சின்ன கோழி சின்ன மஞ்சள் சேவலை கா கோழியை காணான்னு தேடிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தா புது கோழி காணா, புது கோழி காணா, சின்ன கருப்பு காணா. என்னடா நடக்குதுங்க? Something wrong. சின்ன கருப்பு இங்கே இருக்கு. அப்புறம் புதுக்கோழி புதுக்கோழி காணா. ஏய் போ, உள்ள போ, போல போ, ஓடு. புதுக்கோழி எங்கே போச்சுன்னு தெரில. புதுக்கோழிங்க காணா, அந்த சின்ன மஞ்சளையும் காணா. அப்படின்னா காலையில் இருந்துச்சு புதுக்கோழி. ஏய் போ உள்ள. எனக்கு இந்த சின்ன மஞ்சள் நேற்று நான் பார்த்த ஞாபகம் இருக்கு. ஆனால் எங்கே பார்த்தேன்? நேற்று பார்த்தேன்னா அது முந்தா நேற்று பார்த்தேன்னான்னு தான் தெரில. இது புதுக்கோழிங்க காணா. இன்னைக்கு இப்போ காலையில் நான் போகிறப்ப பார்த்துட்டு போனேன், இருந்துச்சு. ஏய் போங்க, எல்லாம் உள்ளே போங்க. என்ன நடக்குது? ஒவ்வொருத்தரையும் காணா. ஏய் ஓடு ஓடு, எல்லாம் உள்ள ஓடு, போங்க, போல போ.
ஆ, புதுக்கோழி இங்கே இருக்குது. போ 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 உள்ளே போ. இப்போ சின்ன மஞ்சள் மட்டும்தான் எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. ஆனால் நான் நேற்றோ முந்தானே நேற்று ஆனால் முந்தா நேற்று தான் தெரில. ஆனால் எனக்கே ஒரு நாள் நான் மேலே பார்த்தேன், சேவை கூட சேர்ந்து மு சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. கிண்ணி கோழி இங்கே உலாவிட்டு இருக்கு. அப்படியே யூட்டன் எடுத்தோம்னா பூனைங்கெல்லாம் இங்கே என்ன வேலை பார்க்குது? பூனைங்க எல்லாம் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கிண்ணி கோழி இங்கே இருக்குது. இந்த மஞ்சள் கோழி இப்போ எங்கே போச்சுன்னு தான் தெரியல. மஞ்சள் கோழி ஆளை காணாமே. எனக்கு என்னமோ அந்த மஞ்சள் கோழி தான் முட்டை விட்டுக்கிட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருக்கு. எல்லா பூனையும் இங்கே தான் இருக்குது. கருப்பு வெள்ளை அங்கே இருக்குது. எல்லாம் இங்கே என்ன பண்ணுதுங்க? ஓ, டோட்டல் ஃபேமிலியே இங்கே தாங்க இருக்குது. இப்படியே உலாவிட்டு எங்கேயாச்சும் மரத்தில் ஏறி உக்காந்துக்கிட்டு கடைசியில் நம்மளே பிடிச்சி சாகடிக்கும். இப்போ அந்த மஞ்சள் கோழி தான் காணோம், ஒரே இதாக இருக்குது. பார்ப்போம், நம்மளது எங்கேயும் போகாமல் திருப்பி வந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மஞ்சள் கோழி கிடச்சிருச்சு ஒரு வழியாக. அது உள்ளார போய் ஏதோ கயிறில் மாட்டி உக்காந்துருச்சுன்னு சொல்லி போட்டு அவன் விஜயம் பிடிச்சிட்டு இழுத்துட்டு வந்துட்டாரு. எங்கே ஆளக்கானா? இப்போ தான் திறந்து விட்டேன், அவுத்து விட்டேனே. போங்க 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 போங்க, எல்லாம் போங்க. ஓடு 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 ஓடு. அப்புறம் வந்துருச்சு. ஓடு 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 ஓடு. காரில் ஏதோ கயிறு மாட்டி உள்ளார உட்காந்துருச்சுன்னு சொல்லி போட்டு காணான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் போய் உள்ளார போய் பார்த்தாரு, கயிறோடு இருந்துச்சு, பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்றாரு. சரி, அதுவும் தெரியல, கிடைச்சதே பெருசு. நான் என்ன நினச்சேன், ஒரு வேளை ஏதோ முட்டை விட்டு அடைக்கு ஏதோ உட்காந்துருச்சோ அப்படின்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி ஒரு கோழி அந்த மாதிரி பண்ணியிருந்துருக்கு. போ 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 போ. எங்கே பெரிய மஞ்சள் காணா? இது வந்துருச்சு, அதை காணா. சரி, எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி விட வேண்டியதான். தானாக போய்க்கு அடைஞ்சுக்குங்க, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
எல்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாத்து எல்லாமே வந்துருச்சா? பெருசாக உள்ளே இருக்குது. குஞ்சுங்கெல்லாம் உள்ளே போய் உட்காந்துருச்சு. ஒன்று ரெண்டு, மறுபடியும் அதை காணோம். சின்ன மஞ்சளை ஒன்று ரெண்டு மூணு சின்ன இப்போ அங்கே இருக்குது. சின்ன மஞ்சளை காணாமே, மறுபடியும் எங்கே போச்சு? இது புது கோழி, எங்கே போச்சு அது? மறுபடியும் நூறு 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 அதை காணாமே. உங்களுக்கு இல்லை, எங்கேயும் காணோம். எங்கே போச்சுன்னு தெரில. இப்போ தானே பிடிச்சிட்டு வந்தார். செக் பண்ணி பார்ப்போம்.